திமுக ஏ டீம், அதனால நான் இயற்கையாவே நான் பி டீம் ஆயிட்டேன். நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாத அரசியல் இல்ல. இந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவா, ஜார்க்கண்ட் இல்லையா, அங்க அந்த முதல்வர் மேல வழக்கு, அங்க டெல்லியா கெஜ்ரிவால் மேல வழக்கு, இங்கேயா சந்திரசேகர மகன் மேல வழக்கு, எல்லாம் அமலாக்கத்துறை போட்டு இழுத்தடிக்கும் போது இந்த குடும்பத்து மேல எந்த வழக்கும் இல்லை. என்ன இப்ப புனிதவான்களா இல்ல காந்தியின் வாரிசுகளா? எதனால?
இல்ல என்ன இல்ல
இப்ப இப்படி பார்ப்போம், இப்படி பார்ப்போம். எந்த மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை பிரதமர் சந்திச்சார்? அவங்க கட்சி ஆளுகிற மாநில முதலமைச்சரே சந்திச்சாருன்னு செய்தி வரலையே. மாலையில அப்பாவை சந்திக்கிறார், காலையில மகனை சந்திக்கிறார். ஏன் சந்திக்க போறேன்னு இங்கேயும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் என்ன சந்திச்சு பேசுனீங்கன்னு அங்கேயும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னதான் நடக்குது அப்போ?
இல்ல இப்ப வழக்குகள் இல்லைன்ற ஒரே நீங்க ஒரு லிஸ்ட் கொடுத்தீங்க, கரெக்டா சொன்னீங்க, அதை யாரும் மறுக்க முடியாது, அது வந்து ஃபேக்சுவலா கரெக்ட். இப்ப வழக்குகள் இல்லைன்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டோ அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பிரதமர் சந்திக்கிறார் என்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டோ ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் நீங்கள் சொல்வது போல ஏகப்பட்ட அவர்கள் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை எந்த அடிப்படையில் நாம் சொல்ல முடியும்? இந்த ஆக்ஷன் இல்லைன்றது ஒரே காரணத்தை மட்டுமே வச்சு நம்ம அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை உங்களை போன்ற ஒரு பொறுப்புமிக்க தலைவர் சுமத்த முடியுமா?
எந்த அடிப்படையில் நீங்க நான் சொல்றேன் கேளுங்க. இந்த மெட்ரோ வருது இல்ல, இது யாரோடது? யாரோட திட்டம்? உலக வங்கியின் திட்டம். இந்த மெட்ரோவுக்கு நீங்க ஒதுக்கி இருக்க நிதி எவ்வளவு? 62,000 கோடி இதுவரையும் சொல்றீங்க. மேல ட்ரெயின் ஓடுறதுக்கு, தொடர் வண்டி ஓடுறதுக்கு நீங்க, கீழே நீர் ஓடுறதுக்கு 60 வருஷம் ஆண்டு என்ன பண்ணீங்க? அதுல அவரே வேற சொல்றாரு, தம்பி உதயநிதியே சொல்றாரு, துணை மேல ஒவ்வொரு ஆண்டும் இந்த துயரத்தை அனுபவிக்கின்றிருக்கிறது, ஒழிக்க முடியாது. ஒரே வழிதான் உங்களை ஒழிக்கிறது தான், வேற என்ன பண்ண முடியும்? ஐயா, அந்த அதிகாரி சொல்றாரு 2500 கோடி தான் தேவைப்படுது, அழகா மழை நீர் வழிந்து ஓட காவாய். நீங்க உலக நாடுகளுக்கெல்லாம் நிதி திரட்ட போறீங்கல்ல, அந்நிய முதலீடு, அந்த நாட்டுல சாலையில தானே பயணிக்கிறீங்க. அவன் எப்படி நீர் வழிந்தோட அந்த நீர் மேலாண்மை எப்படி கை அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, துபாய், அரபு நாடுகள் இப்படி தான் ரோட்ல தண்ணி நிற்குது. ஒன்று ரொம்ப தூரம் பாருங்க, சிங்கப்பூர் போவோம், மழை கொட்டிக்கிட்டு இருக்கட்டும், ஒரு துளி நீர் தேங்கிருச்சுன்னா நான் அந்த இடத்துல நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்கிறேன், அப்படியே ஓடும். இப்படி இப்படி போட்டிருப்பான் சாலையை, இப்படி போட்டிருப்பான், அழகா ஓடு காவா ஓடி போய் எடுத்து போய் சேர்ப்பான். ஏன்னா இது பண்ண முடியாதாயா இது?
இல்ல இப்ப நம்ம அந்த
அப்ப நீங்க அதுக்கு ஒதுக்க, நீங்க மாநகர தந்தையா இருந்துக்கும் போது ஒதுக்குன நிதி எங்க? நீங்க வந்து ஒதுக்குன 4000 கோடி எங்க? ஒவ்வொன்றுக்கும் நீங்க ஒதுக்குன. இன்னைக்கு நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதிகள், நான் வந்தால் இந்த பணி முடிச்சுட்டு தேர்வு எழுதிட்டு இருக்க 14,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி தருவேன், நான் சம வேலை சம ஊதியம் அதை நிறைவேற்றுவேன், எல்லாம் நீங்க கொடுத்ததான்.
சார் ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கரெக்ட், நான் அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறமா வரேன். நான் சொல்றது மெயின் கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ணல. அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் நீங்கள் சில மாநிலங்களை சொன்னீங்க, ஜார்க்கண்டை சொன்னீங்க, கெஜ்ரிவாலை சொன்னீங்க, அந்த மாதிரி வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மீதோ அவருடைய குடும்பத்தினர் மீதோ வராமல் இருப்பதற்கான காரணம் என்று நீங்கள் சில விஷயங்களை சொல்றீங்க. எந்த அடிப்படையில அவங்க காம்ப்ரமைஸ் பண்றாங்க நீங்க சொல்றீங்க?
இல்ல அவங்க சமரசங்களை செய்து கொள்றது தான் காரணம். நீங்க வந்து அவரை எதுக்கிறது போல இங்க நடிக்கிறீங்க, ஆனால் நீங்க சதுரங்க விளையாட்டா அவர் வரணும், நீங்க காந்தி கிராமத்தில் ஒரு இதா, நீங்க கேலோ இந்தியாவா அவர் வரணும், எல்லாத்துக்கும் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடி காட்டினீங்க, கோபேக் மோடி, நீங்க அதே நிலைப்பாட்டில் நின்னீங்களா? ஆளுங்கட்சியா இருந்தோன்னா welcome மோடிங்கிறீங்க. நீங்க கொடையை கூட கருப்பா பிடிக்கல, வெள்ளை கொடை பிடிச்சிட்டீங்க. பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள்லாம் காவி இல்லை இந்த மலை உடையே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சமரசம் செஞ்சிட்டீங்க. இப்போ அவருக்கு இருக்கிற பிரச்சனை அவருக்கு உங்களுக்கு தெரியும். நிதிஷ்குமார் ஐயாவும் ஐயா சந்திரபாபு நாயுடு தயவுல ஆட்சி இருக்குது. ஒருவேளை இவங்க அப்படின்னா இவர் 22 உறுப்பினரோட உள்ள போவாங்க.